முதலீடு என்பது இன்று ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் தவிர்க்க முடியாத ஒரு முக்கிய அம்சமாகியுள்ளது. சம்பாதிப்பது மட்டுமின்றி அதை சரியாக சேமித்து பாதுகாப்பாக முதலீடு செய்வதன் மூலமே எதிர்கால நிதி நிலைத்தன்மை கிடைக்கும். பொதுவாக முதலீடு செய்ய அதிக பணம் தேவை என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் மிகச் சிறிய தொகையிலிருந்தே முதலீடு செய்து நல்ல லாபம் பெற முடியும். குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய வழிகளைப் பற்றி தெரிந்து கொள்வது இன்றைய காலத்தில் அனைவருக்கும் மிகவும் அவசியமானதாக உள்ளது. முதலில் பார்க்க வேண்டியது mutual fund S I P. மாதத்திற்கு வெறும் ஐநூறு ரூபாயிலிருந்தே முதலீடு செய்யலாம். நீண்ட காலத்தில் பங்குச்சந்தை வளர்ச்சியடையும் போது இந்த சிறிய தொகை பெரிய அளவில் லாபத்தை தரும். பத்து அல்லது இருபது ஆண்டுகள் தொடர்ந்து எஸ்ஐபி செய்து வந்தால் சில ஆயிரம் ரூபாய் முதலீடு பல லட்சம் ரூபாயாக மாறும். இதன் பலன் என்னவென்றால் ஒரே நேரத்தில் அதிக பணம் தேவையில்லை. மாதந்தோறும் சிறிய தொகையிலேயே முதலீடு செய்து பெரிய சேமிப்பு உருவாக்க முடியும். அடுத்ததாக பங்குச்சந்தை முதலீடு. பங்குகள் எப்போதும் அபாயம் கொண்டவையே. ஆனால் சரியான முதலீட்டிலேயே அதிக லாபம் பெறலாம். உதாரணமாக பத்து மடங்கு இருபது மடங்கு வருமானம் பெற்றுள்ளனர். குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெற விரும்புபவர்கள் பங்குச் சந்தை பற்றி அடிப்படையாக கற்றுக்கொள்வதும் ஆராய்ச்சியுடன் முதலீடு செய்வதும் அவசியம். தங்கம் மற்றும் வெள்ளி முதலீடு குறைந்த முதலீட்டாளர்களுக்கு எப்போதும் ஒரு பாதுகாப்பான வாய்ப்பு. வெறும் நூறு ரூபாய் மதிப்பிலிருந்தே டிஜிட்டல் தங்கம், டிஜிட்டல் வெள்ளி வாங்க முடிகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலை ஆண்டுதோறும் அதிகரிக்கும் தன்மை கொண்டதால் நீண்ட காலத்தில் சிறிய முதலீட்டிலிருந்தே நல்ல லாபம் பெற முடியும். அரசு அறிமுகப்படுத்திய சிறு சேமிப்பு திட்டங்கள், ஸ்மால் சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் கூட குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடியவை. உதாரணமாக Sukanya Samriddhi Yojana, P P F, R D, N S C போன்றவை. இத்திட்டங்கள் குறைந்த தொகையிலேயே ஆரம்பிக்க முடியும். மேலும் அரசு உத்தரவாதம் இருப்பதால் முதலீடு பாதுகாப்பாக இருக்கும். நீண்ட காலத்தில் வட்டி சேர்ந்து அதிக லாபத்தை தரும். டிஜிட்டல் தளங்களில் முதலீடு செய்வதும் இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு. உதாரணமாக கிரிப்டோ கரன்சி, டிஜிட்டல் பங்குகள் போன்றவை. ஆனால் இதில் அபாயம் அதிகம். சரியான அறிவும் ஆராய்ச்சியும் உள்ளவர்கள் மட்டுமே இந்த துறையில் இறங்க வேண்டும். அபாயம் அதிகமாக இருந்தாலும் குறைந்த முதலீட்டிலேயே பெரிய லாபம் தரக்கூடிய வாய்ப்பு என்பதால் பலர் இதை விரும்புகிறார்கள். சொத்து முதலீடு பெரும்பாலும் அதிக முதலீடு தேவைப்படுவதாக கருதப்படுகிறது. ஆனால் ரியல் எஸ்டேட் கூட்டுத் திட்டங்கள் ஆர் இட்டிஸ் வழியாக குறைந்த தொகையிலேயே சொத்தில் முதலீடு செய்யலாம்.
இதன் மூலம் மாதாந்திர வாடகை வருமானம், சொத்து மதிப்பு உயர்வு போன்ற பலன்கள் கிடைக்கும். சிறு தொழில்கள் தொடங்குவதும் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய வழியாகவும். உதாரணமாக ஆன்லைன் வியாபாரம், வீட்டிலிருந்து செய்யக்கூடிய கைவினைப் பொருட்கள் விற்பனை, யூடியூப் சேனல் தொடங்குதல், பிளாக்கிங், ஃப்ரீலான்சிங் போன்றவை. மிக குறைந்த முதலீட்டிலேயே ஆரம்பித்து தொடர்ந்து உழைத்தால் அதிக வருமானம் பெற முடியும். முதலீடு செய்யும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது அபாயம் மற்றும் கால அவகாசம். குறைந்த முதலீட்டிலேயே அதிக லாபம் பெறலாம் என்ற ஆசையால் அபாயம் அதிகம் உள்ள வழிகளில் அனைத்திலும் ஈடுபடக்கூடாது. பல்வேறு வகையான முதலீட்டில் சிறு தொகையிலேயே பங்கு பற்றி அபாயத்தை சமநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக நிதி ஒழுக்கம் தேவை. சிறிய தொகையிலேயே முதலீடு தொடங்கி தொடர்ந்து செய்வது வழக்கமாக இருந்தால் சில ஆண்டுகளில் அதுவே பெரும் செல்வமாக மாறும். பலர் தினசரி தேவையற்ற செலவுகளுக்கு செலவழிக்கும் பணத்தைச் சேமித்து முதலீடு செய்தால் அது எதிர்காலத்தில் பாதுகாப்பான நிதி ஆதாரமாக இருக்கும். முடிவில் குறைந்த முதலீட்டிலேயே அதிக லாபம் பெறுவது சாத்தியமற்றதல்ல. சரியான திட்டம், தொடர்ந்து முதலீடு செய்வது, அபாயத்தை கணக்கில் எடுப்பது ஆகியவற்றால் எவரும் சிறிய முதலீட்டாளராகத் தொடங்கி பெரிய செல்வந்தராக மாற முடியும். இன்றே சிறிய தொகையிலேயே முதலீட்டைத் தொடங்குங்கள். நாளைய நாள் அது உங்களுக்கு பெரிய லாபத்தையும் நிதி சுதந்திரத்தையும் வழங்கும்.